புத்தளம் ஆனமடுவ மாமுனாகம தக்ஷிலா ஆரம்ப பாடசாலைக்கான கம்மெத்தவின் அர்ப்பணிப்பு. அறிவு பசியையும் தாகத்தையும் ஒருங்கே தீர்க்கும் மனிதநேய பணி. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம்.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
சீன உரக்கப்பல் தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க சஷீந்திர ராஜபக்ச லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு. உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று. அரசியல் அதிகாரத்தால் சுற்றுச்சூழலை அழிப்பது இனியும் இடம்பெறாது, ஜனாதிபதி அறிவிப்பு. ஈரான், மியன்மார் உள்ளிட்ட 12 நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்க தடை.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு இன்று காலை சென்றிருந்தார். சீன உரக்கப்பல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு இன்று காலை சென்றிருந்தார்.
අද මට කට උත්තරයක් දෙන්න තියෙනවා මේ පොහොර ආනයනය කිරීම පිළිබඳව ඇති වුණ ගැටලුව සම්බන්ධයෙන්. ඉතින් ඒ ගැන අවශ්‍ය තොරතුරු ටික නිවැරදි පරීක්ෂණයක් කරන්න අවශ්‍ය තොරතුරු ටික දීලා එන්න තමයි ආවේ.
මොකද හිතෙන්නේ ඇතුළට යයිද මොකක් වෙයිද?
මේ ඉස්සර කට්ටිය ඇතුළට ගියා. තීරණය බලමු ඉතින් මේගොල්ලන්ගේ තීරණය ගැන
ඔබතුමා විශ්වාසද ඔබතුමා ඒකට සම්බන්ධ නැහැ කියලා?
කිසිම සම්බන්ධයක් නැහැ. මං ඇවිල්ලා ඒකට උත්තරේ දෙන්නම්.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று அழைத்து வரப்பட்டார். வெள்ளவத்தை சொகுசு தொடர்மாடி வீட்டுத் தொகுதியில் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பிலான விசாரணைகளுக்காக அவர் மன்றுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். பயங்கரவாத விசாரணை பிரிவின் அதிகாரிகளினால் சந்தேகத்தின் பேரில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கடந்த மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டார்.
ரசாயன ஆய்வுக்கூட நிபுணர்கள், மருந்தாளர்களின் சங்கத்தினர் உள்ளிட்ட 5 நிறைவுகான் வைத்திய சேவை தொழிற்சங்கங்கள் இன்று காலை 8 மணி முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். பதவி உயர்வுகளில் ஏற்படும் தாமதம், இணை சுகாதார விஞ்ஞான பீட பட்டதாரிகளை சேவையில் இணைத்துக் கொள்ளாமை உள்ளிட்ட 5 பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ரசாயன ஆய்வுக்கூட நிபுணர்கள், மருந்தாளர்களின் சங்கம் உள்ளிட்ட 5 தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்துள்ளனர். குருநாகல் போதனா வைத்தியசாலையில் பதிவான காட்சிகளே இவை. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் இவ்வாறான காட்சிகள் பதிவாகின.
எங்களுக்கு கிளினிக் நாள் நான் குளிசலுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு செகண்ட் தெரியாது, இன்னொரு நாளைக்கு திரும்பி வர வேணும். தூரத்துலேருந்து வந்து நாங்கள் இப்படி நடக்கிறவங்களுக்கு தெரியாது.
கிருஷ்ணகிரிலேருந்து வந்துட்டேங்க. மருந்து எடுக்க இயலாமல் இருக்குது. இன்னைக்கு மருந்து இல்லைன்னு சொல்கிறாங்க.
இருந்து நான் ஆட்டோவுக்கு 400 500 கொடுத்து நான் வேண்டிக் கொண்டு தனியாள் நெடுக வந்து கொண்டிருக்கேன். அது இன்றைக்கு மருந்துக்கு வந்து மருந்து இல்லைங்கிறாங்க. இப்போ என்ன செய்யலாம்?
நிலவும் மழையுடனான வானிலையுடன் மீண்டும் டெங்கு காய்ச்சல் பரவுவதாக சுகாதார பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த மாதத்தில் மாத்திரம் 6042 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
தரவுகளுக்கமைய கடந்த 3 மாதங்களில் டெங்கு காய்ச்சலுடன் அடையாளம் காணப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மார்ச் மாதத்தில் 3766 டெங்கு நோயாளர்களும் ஏப்ரல் மாதத்தில் 5166 டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 23,744 பேர் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுகாதார அமைச்சின் தரவுகளுக்கமைய 13 டெங்கு நோயாளர்கள் இந்த வருடத்துக்குள் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு, கம்பஹா, ரத்னபுரி, மட்டக்களப்பு மாவட்டங்களிலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனை முன்னிட்டு கம்பஹா மாவட்டத்தில் எதிர்வரும் 14ஆம் தேதி விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக மாவட்ட செயலாளர் லலிந்த கமகே தெரிவிக்கின்றார். காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை கம்பஹா மாவட்டத்தில் 177 கிராம உத்தியோகஸ்தர் பிரிவுகளில் 60,000 வீடுகளில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதேபோல டெங்கு காய்ச்சலை பரப்பும் ஏடிஸ் ஏஜிடி நுழம்பினால் பரவும் சிக்கன் குன்னியா காய்ச்சலும் வேகமாக பரவி வருவதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் 63.4% சிக்கன் குன்னியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம். ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் வலுவான பிரம்மாண்ட சக்தியாய் அனைவரதும் பிரார்த்தனையோடு ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம். இது ஒரு ஜனசக்தி குழும நிறுவனமாகும்.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுக்கும் பொறுப்பு எந்த ஒரு தனிநபராலும் கைவிட முடியாத பொறுப்பு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். கேகாலையில் இன்று நடைபெற்ற சர்வதேச சுற்றுச்சூழல் தின நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். பிளாஸ்டிக் மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டுவர அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம் எனும் துணைப்பொருளில் இம்முறை சுற்றாடல் தினம் கொண்டாடப்படுகின்றது. இதற்கு இணையாக தலைக்கு இடமளியுங்கள் எனும் கருப்பொருளில் பிரகடனம் செய்யப்பட்டுள்ள தேசிய சுற்றாடல் தின நிகழ்வுகள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கேகாலையில் நடைபெற்றன. பந்துல பெத்தியா எனப்படும் மீனினங்கள் வளரும் ஒரே இடமான வரக்காபொல, கலப்பிட்டிமட, ரப்பிடிகல, ஹப்புகுட மற்றும் மினிப்புற கொலதேனிய வழியாக வழிந்தோடும் நிக்கதுபொல ஓடை அமைந்துள்ள பகுதியை ஒரு சரணாலயமாக பிரகடனம் செய்யப்பட்டது. அண்மையில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்ட 4 வனப்பகுதிகள் தொடர்பான அறிவித்தல்கள் ஜனாதிபதியிடம் வழங்கப்பட்டன. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் சுற்றாடல் நிலைய பாடசாலைகள், சிறந்த பசுமை ரயில் நிலையங்களுக்கான சான்றிதழ்களையும் ஜனாதிபதி வழங்கினார்.
විශේෂයෙන්ම අපේ රාජ්‍ය පිළිබඳව ඉතිහාසයේ ලියවෙන ලියවිලි තුලත්
எமது நாடு தொடர்பில் புராதன காலத்தில் எழுதப்பட்ட புத்தகங்களிலும் நவீன காலத்தில் வெளிநாட்டு பிரதிநிதிகளை சந்திக்கும் போதும் பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா எனும் வார்த்தையை முதலில் கூறுவார்கள். எனினும் நாம் காணும் இந்த அழகிற்கு பின்னணியில் அடியில் மிக ஆழமான பேரவலம் உள்ளது. சிறுவயதில் மண் சரிவற்ற நாடாக நாம் எமது நாட்டை கண்டோம். ஆனால் எமது வாழ்நாளிலேயே மண் சரிவு பேரழிவுகளை காண்கிறோம். சிறுவயதில் வெள்ளம் போன்ற அனர்த்தங்கள் அற்ற நாடாக நாம் எமது நாட்டை அடையாளம் கண்டோம். அந்த உரிமைகளோடு பிறந்த நாம் எமது வாழ்நாடுக்குள் வெள்ளம் மற்றும் வறட்சியினால் ஏற்பட்ட அழிவுகளை அனுபவிக்கிறோம். அடுத்ததாக யானை மோதல் பிரச்சினை காணப்படுகிறது. வருடம் ஒன்றில் யானைகளால் 172 பேர் கொல்லப்பட்டனர். ஆனால் அந்த வருடத்திலேயே 450க்கும் மேற்பட்ட யானைகள் கொல்லப்பட்டன. இதனை பார்க்கும்போது ஒரு மனிதனை இழக்க நேரிடுகின்ற போது 3 யானைகள் கொல்லப்பட்டுள்ளன. மிக சிறந்த பல்வகைமை கொண்ட நாடு எமக்கு கிடைத்துள்ள போதிலும் சுற்றாடல் கட்டமைப்பு மற்றும் அங்கு வாழும் உயிர்களுக்கிடையில் பாரிய மோதல் காணப்படுகிறது.
450කට ආසන්න ප්‍රමාණය. ඒ කියන්නේ ආසන්න වශයෙන් ගත්තොත් එක් මිනිස් ඝාතනයකට අලි ඝාතන තුනක් සිද්ධ වෙනවා. අපිට ඉතාමත් හොඳ ජෛව පද්ධතියක් හිමි වී තිබුණු රාජ්‍යයේ මේ පරිසර පද්ධතිය සහ එහි වෙසෙන ජීවීන් අතර විශාල ගැටුමක් නිර්මාණය කරලා තිබෙනවා.
யாழ் மாவட்ட செயலகத்தினால் தேசிய சுற்றாடல் வாரத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் பசுமை காடாக்கள் செயற்திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. பசுமை காடாக்கள் செயற்திட்டத்தின் கீழ் 500 மரங்கள் நடுவதற்கு திட்டமிட்டுள்ள நிலையில் 200 மரங்கள் இன்று நாட்டப்பட்டன. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், திணைக்கள அதிகாரிகள், யாழ் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டோர் குறித்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கேற்புடன் பத்திரமுல்லை மாற்று வழிப்பாதையில் மரநடுகை திட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. நெடுஞ்சாலைகள் அமைச்சு, வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் இதில் பங்கேற்றிருந்தனர். சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பதுளை மாநகர சபையினர் பதுளை கெப்பட்டிப்புள்ள வீதியில் துப்புரவு பணியில் ஈடுபட்டனர்.
சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பொலனறுவை கிரிதலை வாவியை சுத்திகரிக்கும் பணியில் அரசு அதிகாரிகள், பிரதேச மக்கள் இன்று ஈடுபட்டனர். பிளாஸ்டிக் பாவனையினால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பு மிகவும் ஆபத்தானது என சுகாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
கூடுதலான மக்கள் வந்து கொழும்புலையும் சுற்றுச்சூழலில் இருக்கிற மக்கள் சமையலுக்காக விறகோட பிளாஸ்டிக் பொருட்கள், பொலித்தீன் பைகள் அவற்றை பாவிக்கிறாங்க. அதால் வந்து பார்த்தா இலங்கையில் வந்து புகைப்பிடித்தல் அல்லாமல் வர்ற சுவாச நோய்கள் பெண்களுக்கு வர்றதுக்குரிய கூடுதலான காரணம் வந்து இந்த சமையலுக்கு பாவிக்கும் பிளாஸ்டிக் மற்றும் விறகு அடுப்புகளில் வர்ற புகை. கூடுதலான பெண்களுக்கு வர்ற புற்றுநோய்க்கும் வந்து இந்த புகை காரணமாக இருக்குது. அப்போ இந்த பிளாஸ்டிக்கை இல்லாதொழிக்கிறது மூலம், அதாவது இந்த செய்தியை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம் வந்து சமையலுக்கு பாவிக்கக்குள்ள வந்து கூடுதலாக நின்று எரியும்னு சொல்லி பிளாஸ்டிக் போத்தல்கள், பிளாஸ்டிக் can, polythene பைகளை பாவிக்கிறது வந்து இன்னும் இன்னும் கூடுதலாக வந்து நோயை வந்து விலை கொடுத்து வாங்குறதாவே இருக்கு. இந்த நாட்டில் வந்து கடைகள் எல்லாம் வந்து முற்றாக பிளாஸ்டிக் பைகள் தடை செய்யப்பட்டுள்ளது. கடையில் சாமான் வாங்கினா கொடுக்கறது வந்து துணிப்பை அல்லது பேப்பர். அப்போ அந்த பிளாஸ்டிக் பைகள், பொலித்தீன் சாப்பாடு கட்டுற பொலித்தீன் பேக்குகள் அந்த அவர்தான் ரீசைக்கிள் பண்ணப்பட முடியாமல் நிலத்துக்கு போய் நிலத்தை மாசடைச்சு.
நாட்டை கட்டியெழுப்பும் மக்களரன் கம்மெத்த கிழக்கு மாகாணத்தில் மற்றும் ஒரு திட்டத்தை ஆரம்பித்ததன் ஊடாக பிள்ளைகள் மற்றும் கிராம மக்களுக்கு ஆதரவளித்தது.
திருகோணமலை மொரவெவ கிராம மக்களுக்கு குடிநீரை பெற்றுக் கொடுப்பதற்காக கம்மெத்தவினால் நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் மொரவெவ வடக்கு சிங்கள பாடசாலையில் குடிநீர் கட்டமைப்பு நிர்மாணிக்கப்பட உள்ளது. கொழும்பு 3 சேர்ந்த ஓசிஸ் மரக்கன்று மற்றும் விதை ஏற்றுமதி திட்டத்தின் உரிமையாளர் சித்ரா டி சில்வா இந்த திட்டத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்கியுள்ளார். அத்துடன் கிராமத்தில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கூகுள் பெனிவிட்டியின் அனுசரணையில் போசாக்கு உணவுப் பொதியும் வழங்கப்பட்டது.
தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்டமூலம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்படுகின்றது. இதன்போது விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
මොකද බස් කර්මාන්තය කියලා කියන්නේ ටිකක්
பஸ் தொழில்துறை மீட்டெடுக்க முடியாத தொழில்துறையாக மாறியுள்ளது. இவற்றை ஒரே சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். எனவே வீதி அனுமதி பத்திரத்தை பகிரங்க விலை மனுவினூடாக வழங்குவதற்கு இந்த சட்டமூலத்தினூடாக தயாராகியுள்ளோம். அதேபோன்று தற்போது சரியான முறையில் நிர்வகிக்கப்படாத முச்சக்கர வண்டி மற்றும் பாடசாலை வேன்கள், காரியாலய வேன்கள், பஸ்கள் மற்றும் போக்குவரத்தில் ஈடுபடும் அனைத்து வாகனங்களையும் கட்டுப்படுத்தும் வகையிலான சட்டங்களை தயாரிக்க வேண்டும். அதேபோன்று வீதி விதிமீறல்கள் தொடர்பான தண்டனைகளையும் அதிகரிப்பதற்கான சட்டமூலங்களையும் தயாரிக்க வேண்டும். எதிர்வரும் 11ஆம் தேதி கரண்டியல்ல பஸ் விபத்து இடம்பெற்று ஒரு மாதம் பூர்த்தியாக உள்ளது. அண்மையில் நுவரேலியா மாவட்டத்துக்கான நெடுந்தூர பஸ்களையும் நாம் ஆய்வு செய்திருந்தோம். அதில் 20 பஸ்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதற்கு பொருத்தமானது இல்லை என்பது தெரிய வந்தது. இலங்கையில் போக்குவரத்தில் ஈடுபடும் அனைத்து நெடுந்தூர பஸ்களையும் இந்நாட்களில் சோதனைக்குட்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளோம். விசேடமாக நெடுந்தூர பயணத்தில் ஈடுபடும் பஸ் சாரதிகளுக்கு நித்திரை ஏற்படும் சம்பவங்களும் பதிவாகின்றன. அவருக்கு நித்திரை ஏற்படுகிறதா என்பதை பார்ப்பதற்கு தனியாக CCTV காட்சிகளை பொருத்த முடியாது. எனவே எதிர்வரும் 2 மாதங்களுக்கு முன்னதாக 40 தனியார் மற்றும் அரசாங்கத்துக்கு சொந்தமான பஸ்களில் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு கட்டுப்பாட்டு உபகரணங்களை பொருத்த உள்ளோம். வீதி பாதுகாப்பு தொடர்பில் நடைமுறைப்படுத்த எதிர்பார்த்துள்ள 85 யோசனைகளை அண்மையில் நாம் வெளியிட்டிருந்தோம். அதேபோன்று ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் அந்த யோசனைகளை நடைமுறைப்படுத்த உள்ளோம். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் கடவத்தையும் மத்திய அதிவேக வீதியும் இணைக்கும் பகுதியை திறந்து வைப்பதற்கு எதிர்பார்க்கிறோம். அதேபோன்று சீனாவுடன் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளின் பின்னர் வீதியின் பிரதான பகுதியை ஆரம்பிக்க முடியும் என எதிர்பார்க்கிறோம். இந்த பகுதியை சீனாவின் கடன் திட்டத்தினூடாகவோ அல்லது தேசிய நிதியினூடாகவோ ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துடன் நேற்று புதிய விமானம் ஒன்று இணைந்தது.
අපි ආටිෆිෂල් ඉන්ටෙලිජන්ස් කන්ට්‍රෝල් අපි බස් අපි කරනවා පෞද්ගලික අංශයේ සහ CTV වල මාර්ග ආරක්ෂාව සම්බන්ධව අපි ඒ සම්බන්ධව ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙන කරුණු 80ක යුක්ත ක්‍රියාමාර්ග පද්ධතියක් අපි මෑතකදී යෝජනා කරා.
கௌரவ சபாநாயகரே, இலங்கை வாழ் மக்கள் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துடன் எவ்வாறான பிணைப்பில் இருக்கிறார்கள் என்பதை நேற்று பார்த்தோம். குத்தகை அடிப்படையில் நாம் ஒரு விமானத்தை கொள்வனவு செய்யும் போது வாழ்நாளில் ஒரு தடவையேனும் விமானத்தில் செல்லாத மக்களும் அதற்கு எவ்வாறு ஆதரவளிக்கிறார்கள் என்பதை நாம் நேற்று பார்த்தோம். குத்தகை அடிப்படையில் பிரான்சிடமிருந்து இந்த விமானத்தை பெற்றுள்ளோம். மாதம் ஒன்றுக்கு $275,000 இதற்கான கட்டணமாக செலுத்த வேண்டியுள்ளது.
ඒක පසුගිය ක්‍රියාමාර්ග ක්‍රියාත්මක කරනවා.
இது பாரிய லாபத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
බලාපොරොත්තු වෙනවා අගෝස්තු මාසය තුලදී කඩවත මාර්ගයත් කඩවත විමාන කනෙක්ට් කරන කොටස පටන් ගන්න.
கௌரவ சபாநாயகரே, ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் இவர்கள் திருட்டில் ஈடுபட்டார்கள்.
ඒ වගේම ප්‍රධාන මාර්ග බලාපොරොත්තු වෙනවා.
ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கலில் இரண்டு பக்கத்திலும் திருட்டு நடந்தது.
චීනය සමග තිබෙන සාකච්ඡා අවසන් වුණාම ඉදිරි සති කිහිපයක් තුළදී චීන රජයේ ණය මත හෝ දේශීය මුදල් මත පටන් ගන්නවා.
ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கலின் போது ராஜபக்சக்கள் பெருந்தொகையை திருடினார்கள். அந்த உடன்படிக்கையை ரத்து செய்ய முயற்சித்த ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சர்களும் திருடினார்கள்.
අපි කියන්න කැමති ශ්‍රී ලංකන් ගුවන් සේවය ඊයේ ප්ලේන් එකක් ආවා.
குத்தகை அடிப்படையில் தற்போது நாம் கொண்டு வந்துள்ள விமானத்துக்கு மாதம் ஒன்றுக்கு $275,000 கட்டணமாக செலுத்துகிறோம்.
අපි දුටුවා වල බලා ගන්න ඕනේ ලංකාවේ මිනිස්සු කොච්චරනම් මේ ගුවන් සේවයට ආදරේද.
திருடப்பட்ட விமானங்களுக்காக மாத்திரம் 8 லட்சம் டாலர்களை மாதாந்தம் செலுத்த வேண்டியுள்ளது.
මම හිතන්නේ ජීවිතේට ප්ලේන් එක ගියපු නැති මිනිස්සු පවා අපි ලීස් කරලා ප්ලේන් එකක් ගේනකොට ඒ ප්ලේන් එක අපි දන්නවා කොච්චර මිනිස්සු අගය කරනවද.
அதாவது இவர்களின் திருட்டின் காரணமாக நேற்று கொள்வனவு செய்ததை போன்று 3 விமானங்களுக்கான கட்டணங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறோம்.
මේක අපි අංශයේ අරගෙන තිබෙන්නේ ලීස් කරලා ලක්ෂ 8ක්.
அவ்வாறானதொரு நாட்டையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
ඒ කියන්නේ මේ වගේ තව ප්ලේන් තුනක ගාණක් අපි ඒ හොරකම නිසා ගෙවනවා. එහෙම රටක් තමයි අපි මේ කරන්නේ.
මං කල්පනා කරනවා
தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்ட மூலத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள யோசனைகள் மிகவும் சிறப்பானவை என நினைக்கிறேன். அது தொடர்பில் நாம் எவ்வித விமர்சனத்தையும் முன்வைக்கப் போவதில்லை. இதற்கு முன்னர் நெடுந்தூர பஸ்கள் மாத்திரமே ஒழுங்குபடுத்தப்பட்டது. எனினும் இந்த சட்டமூலத்தினூடாக சகல பொது போக்குவரத்து வாகனங்களும் ஒழுங்குபடுத்த உள்ளது. அது ஒரு சிறந்த விடயம். சுகாதார மற்றும் கல்வித்துறைகளுக்கு ஒதுக்கும் நிதியை விடவும் போக்குவரத்துக்காக அதிகூடிய நிதியை ஒதுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அனைத்து அரசாங்கங்களும் இதற்காக பாரிய நிதியை செலவிடுகிறது என்பதை நாம் அறிவோம், செலவிட்டுள்ளது என்பதையும் அறிவோம்.
ප්‍රවාහනය වෙනුවෙන් වියදම් කරන්න අද වෙනකොට සිද්ධ වෙලා තිබෙන බව. අපි දන්නවා හැම රජයක්ම මේ සම්බන්ධයෙන් විශාල මුදලක් වැය කරන බව, වැය කරපු බවත්.
12 நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள் அமெரிக்காவிற்குள் பிரவேசிப்பதை தடுப்பதற்கான உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கைச்சாத்திட்டுள்ளார்.
Colorado has underscored
தேசிய பாதுகாப்பை முன்னிட்டு 12 நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான், சான், கொங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளின் பிரஜைகளுக்கு இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 7 நாடுகளின் பிரஜைகளுக்கு அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு கட்டுப்பாடுகளுடன் கூடிய தடை விதிப்பதற்கான உத்தரவிலும் அமெரிக்க ஜனாதிபதியை கையொப்பமிட்டுள்ளார். Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுவேலா நாடுகளின் பிரஜைகளுக்கு இவ்வாறு பகுதியளவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 9ஆம் தேதி முதல் இந்த தடை அமுலாகும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
they were a key part of preventing.
Mullaitivu Puthukkudiyiruppu பிரதேசத்துக்குட்பட்ட ஒட்டுச்சுட்டான் வீதியின் மன்னாக்கண்டல் பகுதியில் காட்டு யானை கூட்டம் ஒன்று வீதியை கடக்கும் காட்சி எமது செய்தியாளரின் கேமராவில் பதிவானது. இது தொடர்பிலான காட்சிகளுடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையை இனிதே நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.